அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சோதனைகளின் போது எடுத்துக்கொள்ள வேண்டிய பத்து விடயங்கள். அன்பிற்குரியவர்களே, இவ்வுலக வாழ்வில் நாம் சோதனைகளை, நெருக்கடிகளை சந்திக்கின்ற போது முதலாவதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், நம்ம சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விடயம், அதாவது நான் தனித்து இல்லை. அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் மூமின்களுடன் இருக்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் தக்வா உடையவர்களோடு இருக்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்பவரோடு இருக்கிறான். இப்படி அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே நமக்கு ஒரு சோதனை வருகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அவன் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டான் என்ற அந்த உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அந்த உறுதியான நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா மூமின்களின் பொறுப்பாளனாக இருக்கிறான், பாதுகாவலனாக இருக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இது முதல் விடயம். இரண்டாவது விடயம், நமது வாழ்வில் எது நடந்தாலும் எது நிகழ்ந்தாலும் அது அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படியே அவைகள் நடைபெறுகின்றன. எனவே அல்லாஹ் ஒரு ஹிக்மத் இல்லாமல், ஒரு நுட்பம் இல்லாமல் அவன் எதையும் தீர்மானிப்பதில்லை. எனவே அல்லாஹ் முடிவு செய்த அந்த விடயத்தில் நிச்சயமாக ஏதோ ஒரு நுட்பம் இருக்கும். அல்லாஹ் இதில் எனக்கு ஒரு நன்மையைத்தான் வைத்திருக்கிறான். மூமினுடைய விஷயம் என்பது ஆச்சரியமானது. அவனுக்கு ஒரு சோதனை கஷ்டம் வரும்போது அவன் அல்லாஹ்வுக்காக பொறுமையோடு அதை ஏற்றுக்கொள்கிறான். அதற்கு அவனுக்கு நன்மைதான் பதியப்படுகிறது. அவனுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது அவன் அல்லாஹுவை புகழுகிறான், அதற்கும் அவனுக்கு நன்மைதான் பதியப்படுகிறது. எனவே மூமினுடைய காரியம் என்பது ஆச்சரியமானது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள்.
மூன்றாவது, என் அருமையான சகோதரர்களே, நமக்கு நன்மையை ஏற்படுத்துவதும் அதேபோன்று நமக்கு வரக்கூடிய தீமைகளிலிருந்து நம்மை காப்பதும் அல்லாஹ் ஒருவனே. எனவே நமது உள்ளம் எப்போதும் அவனோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். அவனோடு தொடர்பை ஏற்படுத்திய உள்ளமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு கஷ்டம், நெருக்கடி, சோதனை வந்தாலும் நமது உள்ளம் அவனோடு தொடர்பட்டு இருக்க வேண்டும். நான்காவது, என் அருமை சகோதரர்களே, நமக்கு ஒன்று தவறிவிடுகிறதென்றால் நிச்சயமாக அது எனக்கு கிடைக்கக்கூடியதல்ல. எனக்கு ஒன்று கிடைத்து விட்டதென்றால் நிச்சயமாக அது என்னை விட்டு தவறக்கூடியதும் அல்ல என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். இந்த வாழ்வில் பலர் தற்கொலைக்கு கூட செல்வது தான் விரும்பி ஒன்று தனக்கு கிடைக்காத போது. எனவே அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டல், உங்களுக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதல்ல. உங்களை விட்டு ஒன்று தவறுகிறது என்றால் அது உங்களுக்கு கிடைக்கக்கூடியதல்ல. உங்களுக்கு ஒன்று கிடைத்து விட்டதென்றால் அது உங்களை விட்டு தவறக்கூடியதல்ல. இந்த நம்பிக்கையை ஆழமாக நாம் நமக்குள் விதைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாவது, அருமையான சகோதரர்களே, இந்த உலக வாழ்வினுடைய யதார்த்தத்தை நாம் சரியாக புரிந்து செயல்பட வேண்டும். அது நமது உள்ளத்துக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொண்டு வரும். இந்த உலக வாழ்க்கை என்பது தற்காலிகமானது. இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமானது. மறுமையுடைய இன்பங்களோடு ஒப்பிட்டால் நாம் கடலில் விரலை விட்டு எடுத்தால் அதில் எவ்வளவு தண்ணீர் ஒட்டி கொள்ளுமோ அதுபோன்றுதான் மறுமையுடைய இன்பங்களோடு இந்த உலகத்தை ஒப்பிடும் போது ஒன்றுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு அற்பமான வாழ்க்கை தான் இந்த உலக வாழ்க்கை. அப்ப இதனுடைய பெருமதியை எப்படி குர்ஆனும் சுன்னாவும் பார்க்க சொல்கிறதோ அப்படி நாம் பார்க்க வேண்டும். எனவே அருமையான சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நாம் சரியாக புரிந்து கொள்வது, குர்ஆன் சுன்னாவுடைய ஒளியிலே நாம் விளங்கிக் கொள்வது நிச்சயமாக நமக்கு என்ன செய்யும், இவ்வாறான சோதனைகளின் போது செயல்படுவதற்கு மிக உதவியாக இருக்கும். ஆறாவது, நாம் எப்போதும் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். எந்த ஒரு நெருக்கடியான சூழலாக இருந்தாலும் படைத்த ரப்பின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக, அல்லாஹ்வின் மீது நாம் நல்லெண்ணம் கொள்வதென்பது உள்ளம் சார்ந்த அமல்களில் ஒரு மிக முக்கியமான ஒரு அமலாக இருக்கிறது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் என்னை கைவிட்டு விட மாட்டான், அல்லாஹ் எனக்கு நல் நன்மையே விரும்புவான், அல்லாஹ் எனக்கு நன்மையே நாடுவான் என்று இப்படி அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக, தவறான எண்ணங்களை ஏற்படுத்தி கொள்ளாது நல்லெண்ணம் கொண்டவர்களாகவே நாம் செயல்பட வேண்டும். எவ்வாறான ஒரு நெருக்கடியின் போதும் நாம் நபிமார்கள் எப்படி செயல்பட்டார்கள் என்பதை குர்ஆனிலே பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவு ஒரு நெருக்கடியான நிலையை சொன்னார்கள், கவலைப்பட வேண்டாம் அபூபக்கரை, நிச்சயமாக அல்லாஹ் எம்மோடு இருக்கிறான் என்று சொன்னார்கள். எனவே அருமை சகோதரர்களே, இது ஆறாவது அடிப்படை.
ஏழாவது நறுமை சகோதரர்களே, நாம் நமக்கு ஒன்றை தேர்வு செய்கிறோம் என்றால் அதைவிட அல்லாஹ் நமக்கு தேர்வு செய்வது சிறப்பானது. ஏன்னா நமது குறுகிய இந்த புத்தியால் சிந்தனையால் நாம் ஒன்றை மேலோட்டமாக பார்த்துதான் ஒன்றை தேர்வு செய்வோம். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீன் ஒன்றை நமக்கு தேர்வு செய்கிறான் என்று சொன்னால் அது நிச்சயமாக அது நல்லதாகவே இருக்கும் என்ற அந்த ஆழமான நம்பிக்கையை நாம் நமக்குள் விதைத்துக் கொள்ள வேண்டும். நறுமையான சகோதரர்களை, அல்லாஹ் குர்ஆனில் கூட எப்படி சொல்கிறான்? நீங்கள் ஒன்றை வெறுப்பீர்கள், அதில் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வைத்திருப்பான். நீங்கள் ஒன்றை வெறுப்பீர்கள், அதில் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை வைத்திருப்பான். அதே போன்று நீங்கள் ஒன்றை விரும்புவீர்கள், அதில் அல்லாஹு தாலா உங்களுக்கு என்ன செய்வான்? நஷ்டத்தை வைத்திருப்பான். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்ப அல்லாஹ் நமக்கு ஒன்றை தேர்வு செய்கிறான். நாம் அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு விடயங்களை துஆ செய்வோம், பிரார்த்தனை செய்வோம். அந்த பிரார்த்தனைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பங்களும் உண்டு. அதே போன்று சில நேரங்களில் அவைகள் நமக்கு கிடைக்காமல் போகிறது என்றால் இது அல்லாஹுடைய தேர்வு, இது மிகச் சிறப்பான தேர்வு என்று நாம் முடிவு செய்து கொள்வது. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, சோதனை எவ்வளவு கடுமையாகின்றதோ அந்த அளவுக்கு அந்த சோதனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய அதனுடைய விடிவும் நெருங்கிவிட்டது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக சோதனையோடு எளிது இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். கஷ்டத்தோடு எளிது இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அந்த அடிப்படையில நமக்கு சோதனைகள் வரும்போது தொடர்ந்து அப்படியே சோதனைகள் ஒருபோதும் நீடிப்பது கிடையாது. அதிலிருந்து என்ன செய்யும்? அல்லாஹ் நம்மை விடுவிக்கக்கூடிய நேரம் நிச்சயமாக இருக்கிறது என்ற அந்த உறுதியோடு செயல்பட வேண்டும். அதே போன்ற என் அருமையான சகோதரர்களே, ஒன்பதாவது விடயமாக எப்படி அந்த விடிவு என்பது எப்படி இருக்கும் என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டியது இல்லை. அல்லாஹு தாலா காரணமின்றியே என்ன செய்வான்? அல்லாஹ் நம்மை அதிலிருந்து விடுவிப்பான். அதற்கு இந்த ஒரு வழிமுறைதான் இருக்கிறது, இதில் மாத்திரம்தான் இதிலிருந்து விடுபடலாம் என்று நாம் சிந்திக்க வேண்டியதே கிடையாது. அல்லாஹ் நம்மை அதிலிருந்து விடுவிப்பான் என்று நாம் உறுதியாக நம்பிக்கை கொள்ள வேண்டும், நம்ப வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறையிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள் என்று சொன்னால் அந்த எகிப்து நாட்டுடைய மன்னரின் கனவு, அந்த கனவுதான் அவரை விடுவிக்கும் என்று நாம் அந்த வரலாற்றை படிக்கும்போதுதான் தெரிந்து கொள்கிறோம். அந்த கனவுக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய விடுதலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அல்லாஹ் அதை எப்படி தொடர்படுத்துகிறான் என்று பாருங்கள். அதுபோன்றுதான் அருமையான சகோதரர்களே, நமது வாழ்வில் ஒரு நெருக்கடி, ஒரு சோதனை வரும்போது அதிலிருந்து விடுபடுகின்ற வழி என்பது அதை படைத்த ரப்புல் ஆலமீன் அதை அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள கொள்ள வேண்டும். நாம் படைத்த ரப்பிடமே அதை ஒப்படைக்க வேண்டும். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இதில் இறுதியாக நாம் உங்களுக்கு சொல்ல விரும்பக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். எந்த ஒரு சோதனை, ஒரு நெருக்கடி என்று வரும்போதெல்லாம் நாம் ரப்பிட ரப்பையே முன்னோக்கி ரப்பிடமே பிரார்த்திக்க வேண்டும். அந்த வழிகாட்டலை குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு நிறையவே தந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மை சோதிப்பதும் எதற்குத்தான்? நாம் ரப்பின் ரப்பின் பால் திரும்ப வேண்டும் என்பதற்குத்தான், ரப்பிடம் பிரார்த்திக்க வேண்டும் என்பதற்குத்தான். இல்லை என்றால் என்ன செய்து விடுவான் மனிதன்? படைத்த ரப்பையே மறந்து விடுவான். அவனுக்கு சோதனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள் வரும்போதுதான் அல்லாஹ்வை நினைவு கூறுகிறான், அல்லாஹ்வின் பக்கம் திரும்புகிறான். எனவே அவ்வாறான சோதனைகளின் போது படைத்த ரப்பின் பால் நாம் திரும்பி அவனை முன்னோக்க வேண்டும். குர்ஆனும் சுன்னாவும் நமக்கு கற்றுத்தரக்கூடிய துஆக்கள், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது போன்ற நிறைய துஆக்களை நாம் பார்க்கின்றோம். யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் என்று வரக்கூடிய பிரார்த்தனை, அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹலா என்று வரக்கூடிய பிரார்த்தனையாக இருக்கலாம். இப்படி நிறைய பிரார்த்தனைகளை, லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம், இது போன்ற பிரார்த்தனைகள். இவ்வாறாக அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தந்த பிரார்த்தனைகள், குர்ஆன் கற்றுத்தரக்கூடிய பிரார்த்தனைகள், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், இப்படியான நிறைய பிரார்த்தனைகளை நாம் குர்ஆன் சுன்னாவின் மூலம் கற்றுக்கொண்டிருக்கிறோம். நெருக்கடிகள், துன்பங்கள் என்று வரும்போது நாம் படைத்த ரப்பையை நாம் முன்னோக்கி அவனிடம் பிரார்த்திப்பது. எனவே அருமையான சகோதரர்களே, சோதனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள் என்பது வாழ்விலே என்ன செய்யும், தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அதன் போது எப்படி செயல்பட வேண்டும் என்றால், நாம் நம்மை இன்னும் இன்னும் இறைவன் பால் நெருக்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே தான் நமது செயல்பாடுகள் இருக்க வேண்டும். இன்னும் இன்னும் நாம் இறைவனை நெருங்க வேண்டும். அதே போன்று நமது பாவங்களுக்கு நாம் தௌபா செய்து கொள்ள வேண்டும், பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இவ்வாறு நாம் செயல்படுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.